சொன்னா புரியாது.
காட்டுற வாங்க என்னோட.
போ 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 போ.
புறப்படு.
போச்சே போச்சே, என் மான மரியாதை கௌரவம் வந்த செல்லாம் போச்சே. நான் ஏன் பிறந்தேன்?
மயிர போடுங்க.
செத்து போடுவேன்.
ஏய் ஏய், இவன் லூஸ் ஆயிட்டார்.
கமநாட்டி அதே சொன்ன.
சத்தியமா நீ தான் லூசு.
பைத்தியக்காரன்.
யார் லூசு?
கம்பெனியில நீ தான் லூசு, கண்டிப்பா நீ தான்.
நான் லூசா? எப்படி?
வா, எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
பெரும் பேர் வந்து நீ லூசு, சின்ன பேரு நான் லூசு.
பெரிய பெரிய நீ லூசு. சரி,
இல்லை நீ லூசு கடைக்கு போட்டான்.
கடைக்கு போயிட்டான்.
வீட்டுல இருக்கிறது யாரு?
நான் லூசு.
அவள் தான்.
கரெக்டாக தான் சொல்கிறேன்.
கரெக்டு தான்.
யார் லூசு?
நீ தான். ஏங்க நான் என்ன போ
நீ தான் லூசு,
எனக்கு புரியல புரியல.
புரியலையா? வா, எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
அதுல பெரிய பேர் வந்து நீ லூசு.
பெரிய பேர் நீ லூசு கூட பேர் வைக்கிறாங்க.
ஏ அவங்க வச்சுக்கிறாங்க.
சரி,
பெரிய பேரு நீ லூசு, சின்ன பேரு நான் லூசு.
பெரிய மாதிரி நீ லூசு,
நான் லூசு.
வா, பெரிய பேர் நீ லூசு கடைக்கு போட்டான்.
கடைக்கு போயிட்டான்.
வீட்டுல இருக்கிறது யாரு?
நான் லூசு.
கன்ஃபார்மு
நீ தான் லூசு.
லூசுலடா, அவர் பாசுடா.
நீ தான்டா சொன்ன, நீ தான் லூசுன்னு.
டேய்
என் நாட்டின் இளவரசர்
சாதாரண ஆளாடா அவரு இந்த பேட்டைக்கு.
என்ன
டேய், இந்த
அந்த பொட்டை ரவுடிடா அவரு.
ஆரணி வட்டாரத்துக்கு ஐயா
பேட்ட பேட்ட ரவுடி
பேட்டை ரவுடி,
பேட்ட ரவுடியோ பொட்ட ரவுடியோ விடு.
கமராட்டி.
பொட்டை ரவுடியா பேட்.
பின்னால் ஆளுக்கிறேன்னு தெரிய சும்மா கை மேல எல்லாம் படுது
அங்க போயேன்டா, இங்கேயா வர அச்சின்னு
டேய்,
சாமி.
வரைகிறாண்டி அம்மா.
இந்நாட்டு இளவரசே.
ம்
யாரோ ஒரு பெண் அழைத்து வந்தா
அந்த பெண்ணுக்கு வேலை கேட்டா வேலை இல்லை, நாட்டில் போர்ப்படுத்தலாம் நான் சொல்லக்கூடாதா?
அதான் ம் அதான் வாண்ணா
அதுக்கு என்ன பார்த்து சொன்னா
போ என்றால் வரக்கூடிய, போ என்றால் போகக்கூடிய கால்.
வரக்கூடாது.
செருப்புக்கு சமம் சொல்லிட்டேனா?
இந்த கேவலம் உனக்கு தேவையா?
அதனால
நானா வேணா தூக்க மாட்டேன், செத்து போடுவேன். செத்து போடுறா.
என்ன சாக சொல்றியா?
அசிங்கமா இல்லை உனக்கு?
டே முட்டாள், கடவுளே கொடுத்த உயிரை
ம்
ஆண்டவனை இருப்பதுக்குள் நம்ம ஏன்டா உயிரை விடணும்?
அத சொல்லு.
என்னை இழிவா பேசுற மன்னர் குடும்பம்
குடும்பம் டாரு டாரு
இனி வாழக்கூடாது.
கூடாது.
ஆக்கிக்கிறோம்
அதுக்கு நீங்க இருவரும் என்னோட அயராது உழைக்க வேண்டாம்.
இருக்கிறோம்.
கொண்டாக்காத.
எனக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல நீ சொன்னது.
சொன்னது
நான் தான் சொன்னேன்.
டேய், காது கிட்ட வந்து என்ன சொன்ன?
பண்ணா தெளிவா தெரியல உனக்கு?
ஐயா, நாலு நாள் அவனுக்கு காது கேட்காது,
தெளிவா சொல்லு.
கேட்காத காது கேட்காது.
சீ ஒழுங்குது.
அதுல வாய வச்சேன் கர்ம.
திரும்பி சொன்னது புறப்படு.
ஏய் ஏ ஆ ஓ
இனி மன்னர் குடும்பம் டாரு டாரு.
போக போக தெரியும், போலாது நேரம் புறப்படா.
ஜான் சிடுச்சான் ஜான் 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 சிடுச்சான் சிடுச்சான் ஜான் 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 சிடுச்சான். வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் பாடுறேன்.
விளையாடு
பரம் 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 வன்னி சம்பாரம் பரம் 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 வன்னி சம்பா. ஓய்
ஈராது மீது இங்கு இளமான மேனி ஆடாத சகிரா
கோவி சத்தம் போடுதான்.
கோழி சத்தம் போடுதான் சாமி பூவா சமத்தம் போடுதான் பொன்மான புள்ளி புள்ளி கொண்டாட்டம் போடாதோ பொன்னான நெஞ்சம் இங்கு காயம் தானாவா கண்ணில் என்ன உள்ள சொல்லம்மா.
மரம் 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 வன்னி சம்பாரம் மரம் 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 வன்னி சம்பாரம். ஓய்
யாருக்கும் தெரியாத நான் போட்ட முடிச்சு நீ வந்து சுகமாக்கி தர முடிச்சு நான் உன்னை காணாமல் நூறாக எனக்கு இதெல்லாம் படம் பார்த்து வலை போட்டு மடிச்சு கண்ணால கட்டி வைக்கவா இதாத்தாவி கையால முட்டி வைக்கவா கண்ணால கட்டி வைக்கவா இராசாவி கையால பொட்டி வைக்கவா.
ரம்பா வன்னி சம்மா ரம்பா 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 வன்னி சம்மா. ஓய்
வணக்கம். சிந்திக்க அறிவும் செயல்படுத்த உடலும் மனதிற்கு கரமும் சிரமம் தந்த என் அன்பிற்கு வணக்கம். ஆமா, இந்த நாட்டு தளபதிக்கு தங்கையாக ஜெயமாலினி என்று பெயர் பெற்று எந்த விதமான குறையில்லாம வாழ்ந்து வரேன். என் அண்ணனை சந்திக்கணும். அண்ணா
தங்கச்சி
அண்ணா வாங்கடா, வர வேண்டும். தங்கையை மனதார வாழ்த்துங்கள்.
வாழ்க வாழ்க வாழ்க.
என்னண்ணா
தாய்லாந்து தாய்லாந்து
எப்போதும் சந்தோஷமா இருப்பீங்க, இன்று தினத்துல முகம் ஒரு வாட்டமா இருக்கு.
அடுத்த மனத்தில் சென்ற மருமகள் இருக்க வேண்டிய முகமான வாடி உதவி.
இருக்கிறேன்.
ஆமா,
அண்ணனுக்கு பெருத்த அவமானம் நேர்ந்து போச்சுமா?
யாரால் அவமானம் ஏற்பட்டது?
மாதர் சபை என்று பார்க்காம இந்நாட்டு இளவரசர் அயல்நாடு சென்று வரப்பட முடியும்.
தாய் திருவிழா ஒரு பெண்ணை அடுத்து வந்து வேலை கேட்டா வேலை இல்லைன்னு சொன்னமா?
பிறகு வேற
இதை சொல்ல ஒரு பொறுப்பு தளபதிக்கு அருகதை இல்லையா?
வேலை இல்லைன்னு சொல்லி இதுல என்ன தவறு இருக்கு?
அதுக்கு என்னை பார்த்து இழிவாக பேசிவிட்டான்.
என்னன்னு
வா என்றால் வரக்கூடியவன்
போ என்றால் போக்குரிவேன். கால் செருப்புக்கு சமம் சொல்லிட்டான்.
ஆமா
உன்னை பார்த்த செருப்படுக்கிறதுக்கு அதே சும்மா இருந்தேன், அதே எடுத்து வாங்கி வரடி கொடுக்க வேண்டியதுங்க.
மா, ஆத்திரத்தில் அறிவிக்க கூடாது சொல்லுவாங்க.
கோபத்தில் குணத்தில் இருக்கக்கூடாது
அவனும் இந்நாட்டு இளவரசன்,
நான் சாதாரண போர்க்குழு தளபதி.
அதுக்காக ஓஹோ
அவனை பகித்துக் கொள்ள முடியுமா? முள்ள முள்ளால தான் எடுக்கிறான்
பகைய பகையால தான் ஒழிக்கணும்.
சொல்லுவாங்க.
ஆமா அண்ணா,
அதனால தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன்.
என் அண்ணனுக்கு ஒரு அவமானம் என்றால்
அந்த பங்கு என்னையும் சார்ந்தது.
உன்னைய சார்ந்தது.
நான் என்ன செய்ய வேண்டும்?
நான் எதை சொன்னாலும் செய்வியா?
நீ எதை சொன்னாலும் நான் தட்டாம செய்வேனா?
சத்தியமா?
சத்தியமா.
ஆகட்டும், கொண்ட கதை.
இவ்வளவுதானே? ஆவது பெண்ணால், அறுபது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலம பெண்ணால் ஒரு பெண்ணை நினைத்தால் வீணை மீட்ட முடியும்.
ஆ சபாஷ். ஆஹா ம்
அதே விரலால் சத்தியம் கலக்கி கொடுக்க முடியும்.
கலக்கு.
அண்ணா, நீங்க புள்ளி வைங்க, நான் கோலம் போட்டு காட்டுறேன்.
ம் வைக்கிறேன். நான் கோடு போட்டாக்கா
நான் பைபாஸ் ரோடே போடுவேன்.
நான் வரல காட்டுறா.
நான் ஒரலிய லபாக்கிட்டு முழுங்குவேன்.
அண்ணனுக்கு தங்கி தப்பாம பிறந்திருக்கிறேன்.
அண்ணா வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
என்ன இது? நான் என்னுடைய அண்ணன் இருவரும் ஒன்னாய்த்தானே வந்தோம். என்னுடைய அண்ணா எங்குதான் சென்றிருப்பார்? அண்ணா எனக்கு முன்னதாக அரண்மனைக்கு சென்றிருப்பாரா? சரி, நானும் போகிறேன். தாய் தந்தை எதிர்பார்ப்பாங்க. அடக்கம் கொண்டு வாழ்பவனே நல்லவன், அவனை அறிவிலும் ஆண்மையிலும் நல்லவன்.
அடக்க கொண்டு வாழ்பவனே நல்லவன்
அண்ணா, அடக்கம் கொண்டு வாழ்பவனே நல்லவன், அவனை அறிவிலும் ஆண்மையிலும் வல்லவன்.
நல்லவன்.
அறிஞர் வழிதனையே மறந்திடாதவன், அறிஞர் வழிதனையே மறந்திடாதவன், அண்ணாவின் மொழி தன்னை மீறிடாதவன், என்னதோடு வாழ்வோ.
என்னாச்சும் ஆம்பளை கிடையாது, என்னாச்சும் நீ ஆம்பளை கிடையாது.
டேய், இளவரசரை தேடி வருகிறோம்.
எப்படியா தப்பிச்சிடுறா நீ.
ஆமாங்க.
இதுவரை தேடி ஆள் கிடைக்கவில்லை.
ஏய் ஏய் போ போ போ.
இருந்தால் அடுத்த சென்று பார்க்கலாம். புறப்படு.
தியாகம் என்ற முத்திரையை கண்டவன் அவனே சரித்திரத்தில் தனி இடத்தை கொண்டவன்.
தியாகம் என்ற முத்திரையை கண்டவன்,
தியாகம் என்ற முத்திரையை கண்டவன் அவனே சரித்திரத்தில் தனி இடத்தை கொண்டவன். அறிஞர் வழிதனையே மறந்திடாதவன், அறிஞர் வழிதனையே மறந்திடாதவன், அண்ணாவின் மொழி தன்னை மீறிடாதவன். சத்தியம் என்பதோடு அண்ணா
ஏங்க
டேய்,
சாமி, ஏய்
நாட்டில் இளவரசர் வந்து அடைந்து விட்டார்.
ஆனால் இளவரசை காணவில்லை.
அதானே இந்த வயதா வரணும்.
இளவரசர் எங்க போனதா காதோர் சொல்லுது.
எங்கடா வரணும்?
ஞாபகம்.
தியாகம் என்ற முத்திரையை கண்டவன் அவனே சரித்திரத்தில் தனி இடத்தை கொண்டவன். தியாகம் என்ற முத்திரையை கண்டவன் அவனே சரித்திரத்தில் தனி இடத்தை கொண்டவன். அறிஞர் வழிதனையே மறந்திடாதவன், அறிஞர் வழிதனையே மறந்திடாதவன், அண்ணாவின் மொழி தன்னை மீறிடாதவன்.
மறந்திடாதவன்.
சத்தியம் என்பதோடு வாழ்வோம். நாட்டிற்கு வந்து விட்டேன். நான் சென்று தாய் தந்தை பார்க்க.
தாய் தந்தையார பார்க்க போறேன்.
டேய், மயங்கி விட்டான்.
ஆமாங்க, எப்படியோ அடிச்சுக்கிறேன் பாரு.
இனி இங்க இருக்க வேண்டியது இங்க இல்ல.
எப்படி ஆச்சு?
சூப்பரா.
ஏய், ஏய், எப்படிடா? ஏய், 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 ஓட்டா. ஏய், எப்படி?
ஆ இல்லை இல்லை இல்லை.
அவனுக்கு வச்சு பாரு.
டேய், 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 டேய்.
ஏய், ஏய், இருடா.
ஐயோ ஐயோ ஏங்க, ஐயோ ஐயோ, இரு இரு.
ஏய், இருடா அவனை. மயக்கம் தெளிந்து தூக்குடா அவனை. தூக்கு, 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 தூக்கு.
வாங்க போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு.
மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு.
உன் மான கப்பல் ஏறுது.
என்ன என்ன சொல்ல வரேனா?
என்ன சொல்ல வரீங்க?
உங்க இளவ மகன் எங்க போயிருக்கான்?
இங்க வழி மாறி சென்றவன்
அவன் எங்க இருக்கான்னு சொன்னா புரியாது.
காட்டுற வாங்க என்னோட.
போ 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 போ.
புறப்படு.
யார் அது?
அடுத்த பெரு உனக்கு
அம்மா, அம்மா,
பாரட உந்தனை பத்து பால் அடிப்பேன்.
அப்பா,
என்ன திமிர் உனக்கு?
ஐயோ போச்சே போச்சே.
நான் என்னப்பா தவறு செய்தேன்? எதற்காக என்ன அடிக்க வேண்டும்? என்ன தவறு செய்தேன்? இல்லப்பா.
எத்தனை கரெக்டாக
இருமா இருமா.
என்னப்பா சின்னுக்குற?
பேட்டி ஆகும்.
அப்பா, நான் என்ன தவறு செய்தேன்?
வெளிநாடு சென்று படித்துவிட்டு நேராக அரண்மனைக்கு வராமே தளபதியார் இல்லம் செல்ல வேண்டியது அவருடைய தங்கையை கற்பழித்த பாவி.
என்னது? இல்லப்பா, இல்ல, இதெல்லாம் பழி, எனக்கு எதுவுமே தெரியாது.
அவர் பொய் சொல்றார்,
விட்டு எனக்கு சட்டம் பேச
பொய் சொல்றார்.
அப்பா, அப்பா, அப்பா வேணாப்பா. அப்பா, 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 இருப்பதா இறப்பதா இறைவனை வெறுப்பதா வாழ்க்கையே வெறுப்பதா வாழ்க்கையே வெறுப்பதா?
இருப்பதா இறப்பதா இறைவனை கேட்பதா வாழ்க்கையே மறப்பதா வாழ்க்கையே மறப்பதா?
அப்பா, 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 வாழ்க்கை என்றால் வேதனை தானா, வாழ்ந்த பின்னே சோதனை தானா?
வாழ்க்கை என்றால் வேதனை தானா? வாழ்ந்த பின்பே சோதனை தானா?
வாழ்க்கை என்றால் வேதனை தானா, வாழ்ந்த பின்னே சோதனை தானா?
வேதனை தானா?
வாழ்ந்த காலம் சென்ற பின்னே வருந்தும் காலம் சேர்ந்ததையா?
வருந்தும் காலம் நேர்ந்ததையா? இரு
இருப்பதா இறப்பதா இறைவனை வெறுப்பதா வாழ்க்கையே வெறுப்பதா?
வாழ்க்கையே வெறுப்பதா?
அப்பா, அப்பா, நான் எந்த தவறுமே செய்யவில்லை அப்பா. என் வார்த்தை நம்புங்க, நான் நல்லவன் ஐயா.
பாருங்க.
ஆ.
நாட்டு மக்களை புண்களாக
விட்டாயே. தளபதியார் இல்லம் சென்று இப்படி ஒரு பாவத்தை செய்திருக்கிறாய். டேய், கரங்களுக்கு விலைகட்டி இழுத்தவார்கள் நீதி
சாமி
அப்பா வேணாப்பா, அப்பா வேணாப்பா.
வந்த இழுத்து போ.
Shut up your mouth. கட்டிப்பாண்டிய தான்.
தினம் கோட்டான அவர்களே,
டேய் யாரா போடா.
நான் கோட்டேன்டா.
உயர் திரு சீதவாதி.
டேய் டேய் நீதிபதி நீதிபதி
அது ஒண்ணுதானே வரல எனக்கு.
எஜமா
என்ன
நீதிபதி அவர்களே,
எஜமா, நீதிமன்ற கூண்டில் அவனை நிக்க வையுங்கள்.
என்னது?
நிக்க வச்சுக்கிறப்பா.
ஐயோ, ஏய், என்னது ஊபி ஊபி ஆயிட்டீங்க உங்க அம்மா?
டேபி டேபிடா டேய்
ஏய், ஆய் வர போகுது உங்க கம்முனு
அழாதம்மா.
கம்முனு.
மனசு தேத்திக்கோ.
ஆ புத்து
தளபதியாரி, யார் இந்த பெண்?
மன்னா, இந்த பெண் யார் தெரியுமா?
என் உடன் பிறந்த தங்கை.
அவருடைய பெயர் ஜெயமாலினி.
ஜெயமாலினி. ஆமா,
ஜெயமாலினி, உனக்கு நீதி வேண்டும் என்றால் இந்த ஒப்பாரி எல்லாம் தேவையில்லை.
ஐயா. ஆமா, எப்படிங்க அழாம இருக்க முடியும்?
அமைதியார்.
என் வாழ்க்கையே போயிடுச்சு.
ஏன்
எந்த நேரத்துல எந்த இடத்துல என்ன பண்ணணும்னு தெரியாத ஐந்து நிக்கிறேன்.
ஒரு வாட்டி தானே கேட்டாங்க, கம்முன்னு என்னத்துக்கு?
ஒரு யாராம
சாரி சாரி பார்த்து.
ஒரே ஒரு முறை தான் தொட்டான்.
யாராம தலை தலை ஆடிக்கிறீங்க. நீதிமன்றம்
ம்
ஆகட்டும், அழமாட்டேன்.
இவ்வளவு குற்றவாளி, பாதிக்கப்பட்டவன் நீ.
ம்
நீதி கேட்பது உன்னுடைய அண்ணன்.
ஆமா,
காவலர் இருவரும் அமர்ந்திருக்கிறார்கள். நீதிபதி நான் இருக்கிறேன். உன்னுடைய இல்லத்திலே என்ன நடந்தது என்பதை விளக்கமாக தெளிவாக சொல்ல வேண்டும்.
உனது மகன் என்னுடைய இல்லத்து நாடி வந்தார்.
சரி,
அவர் வந்த நேரம் என்ன தெரியுமா? பன்னெண்டு மணி பத்து நிமிடம் நாலு நொடி.
பா, நொடியோட சேர்ந்து சொல்றாருமா.
பன்னெண்டு மணி பத்து நிமிடம் நாலு நொடி.
நாலு நொடி.
நாலு நொடி.
அண்ணா நொடி கூட கரெக்டாக சொன்னா நந்தருக்கு அந்த உண்மை.
கண்டிப்பா கண்டிப்பா நடந்திருக்கும்.
நந்தருக்கும் நந்தருக்கும்
வந்தவர் எப்படி தெரியுமா வந்தார்?
சைலண்ட்
எப்படி வந்தார்
வந்தவர் கூடி போதையில் வந்தார்.
அப்பா இல்லப்பா, இல்ல இல்ல
மகளே?
நான் ஒத்துக்க மாட்டேன்.
இல்ல, அந்த பழக்கமே எனக்கு இல்லையே.
என்னப்பா என்னப்பா?
இளவரசை பத்தி எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியுங்க.
என்ன பத்தி உனக்கு தெரியாதா? என்ன பத்தி சொல்ற?
அவர் சத்தியமா குடிச்சிருக்க மாட்டார், பிராந்தி தான் அடிச்சிருப்பார்.
அதானே.
அது என்னாச்சு
சரி, வந்தவர் கூடி போதையில் வந்தார்.
பிறகுமா? ம்,
தண்ணீர் வேண்டும் என்று தண்ணீரை கேட்டார். தண்ணீர் கொடுத்து தாகத்தை தீர்த்தேன். தாகம் தீர்ந்தது, மோகம் பிறந்து விட்டது என்று என்னை கட்டிப்பிடித்து என் கற்பையே கெடுத்து விட்டார்.
சைலண்ட்.
இல்லப்பா, இல்ல இல்ல இல்ல
சிறுமலா, அப்பா என்று நினைக்காத அறிமுகத்த மகளை, நீ எனக்கு மகனும் அல்ல, உனக்கு நான் தந்தையும் அல்ல.
அப்பா.
நீ ஒரு குற்றவாளி, நான் ஒரு நீதிபதி.
நீதிபதி.
பாதித்த பெண் கண்ணீரோடு தண்ணீர் கொடுத்தவளை இப்படி கண்ணீருக்கு ஆளாக்கி விட்டார் என்று நீதிமன்றத்திலே முறையிட்டு வாதாடி கொண்டிருக்கிறார். ஆகினால் நீ செய்த தவறுக்காக இந்த இடத்திலே உனக்கு மரண தண்டனை கொடுக்கிறேன்.
அப்பா அப்பா அப்பா.
அப்பா, என் அண்ணன் என்ன தவறு செய்தார்? அவருக்கு எதற்காக அவருக்கு மரண தண்டனை? கூறுங்கள் அப்பா, கூறுங்கள்.
சங்கீதா, வெளிநாடு சென்ற உன் அண்ணன் எங்கு தெரியுமா சென்றிருக்கிறார்?
அப்பா எங்கே?
அரண்மனைக்கு வராமல் தளபதியார் இல்லம் சென்றிருக்கிறார்.
அப்பா இருக்காது.
தண்ணீர் கேட்டிருக்கிறார். தண்ணீர் கொண்டு வந்த பெண்ணினுடைய கற்பை கெடுத்திருக்கிறார் இந்த காதகன்.
இல்லையப்பா, இல்லை. ஒரு சனமும் என் அண்ணன் அப்படி ஒரு தவறு செய்யவே மாட்டார்.
ம்
அப்பா, கண்ணால் பார்ப்பது பொய், காதல் கேட்பது பொய், தீர விசாரிப்பது உலகத்துல மெய் என்பார்கள். தீர ஒரு முறை விசாரிங்களப்பா. உண்மை சாக கூடாதப்பா, உண்மை எப்பவுமே மறையக்கூடாதப்பா. என் அண்ணனிடத்துல ஒரு முறை விசாரிங்களப்பா.
பெல்ட் தெரிஞ்சு
சங்கீதா, பெண்களாக பிறந்தவர்கள் நீதிமன்றம் வரக்கூடாது.
தவறுதானப்பா, ரத்த பாசம் தடுக்கிறது.
அப்படி வந்தால் என்ன தெரியுமா? அழைத்தால் தான் வந்து பதில் சொல்ல வேண்டாம்.
என்னப்பா செய்வது?
உங்கள் இருவருக்கு என்ன உறவு?
அண்ணன் தங்கை உறவு.
ஆகாது. போ போ
செல்லாது செல்லாது செல்லாது
செல்லா செல்லா செல்லா
போ.
செல்லாது, போ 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 போ.
என்னங்க நம்முடைய மகன் என்னங்க தவறு செய்தான்? அவருக்கு என்ன தூக்கு தண்டனை? தண்டனை மாற்றி அமைத்து விடுங்களே தண்டனை மாற்றி அமைத்து.
தண்டனை மாற்றி அமைக்க வேண்டுமா?
ஆமாங்க,
நன்றி கட்ட பயல் தண்ணீர் குடிக்க வந்த பெண்ணினுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டார்.
இருக்காது, நம்ப முடியாதுங்க. நம்முடைய மகன் அப்படிப்பட்ட தவறு செய்திருக்க மாட்டேங்க.
என் கண்ணால் நான் பார்த்திருக்கேன்.
சைலண்ட் சைலண்ட்.
ஐயோ, போய்
போ போ போய்விடு.
ஏய் செல்லாது செல்லாது. ஏ சண்முகம் ஓட்டுற வண்டி போதும்.
எங்கடா
அண்ணா அண்ணா
மன்னா, இத பாருங்க, இப்படி அவருக்கு மரண தண்டனை கொடுத்துட்டா என் வாழ்க்கை என்ன ஆகுது?
ம்
மரணம் என்பது ஒரு நொடியில் முடிந்துவிடும்.
ஆனால் அவருக்கு மரண தண்டனை.
ஆனால் பாதிக்கப்பட்ட என் தங்கையின் வாழ்க்கை என்ன ஆவது? ஆகையால் தண்டனை மாற்றி அமைக்க வேண்டும் ஐயா.
எப்படி?
தவறு செய்த உங்களோட மகன்
ஆமா
அகப்பட்டது என்னுடைய தங்கை.
இருவருக்கு திருமணம் செய்து வைத்து விட்டார்.
ஏன் தவறு செய்தது அவர் தானே?
ஆமா.
நான் கருப்பு தானே ஒரு வாட்டி போச்சியா? என்கிட்ட ஒரு கருப்பு இருக்குது, நான் கொடுக்குற கப்பு.
டேய் டேய் டேய்,
என்ன வேற யார் திருமணம் செய்துக்கிறாங்க?
ஒரு பெண்ணா பிறந்தவ ஒரு முறை கற்பை இழந்து விட்டால் அவளுக்கு
ஆமாங்க
மறுமுறை போனாக்கா வேற பேரு சொல்லவா?
ஆமாங்க, உண்மை உண்மைதான்.
அது இல்லைங்க, அவன் சொல்றது தெரியுதா?
வேணாம். என்னவா
அந்த படுப்பா உப்புமா வச்சு அந்த அந்த கப்பை தான் கொடுக்குறேன்றான்.
ஏ கம்யூனிட்டி கப்பு இல்லடா, கற்பு.
ஆ கற்பூரம்
டேய், கற்புடா, கற்பு.
வாயில வசம்பத்தை தேய்க்கணும் போ. கற்பு.
கற்பு என்பது கண்ணாடி போல.
கர்ப்பம்
தளபதியாரி,
டேய் கற்பு இல்லடா கம்யூனிட்டி.
கர்ப்பம்
உடைஞ்சிட்டா
தளபதியாரி,
ஆ
ஒட்ட வைக்க முடியாது.
நீ உரைத்ததை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்படியா?
தவறு செய்தது என்னுடைய மகன், பாதிக்கப்பட்டவள் உன்னுடைய தங்கை.
மகன், தங்கை
என்னுடைய மகனுக்கும் உன்னுடைய தங்கைக்கு திருமணம் செய்து விட்டு விட்டால் என்னுடைய மகன் உயிர் பிழைத்தது, உன் தங்கையின் வாழ்க்கை நிலைத்தது.
பிழைத்தது.
அதான
ஆமா ஐயா, ஆமா ஐயா.
இருந்தாலும் என் மகன் மூத்தவன் இருக்கும் பொழுது இளையவளுக்கு எப்படி திருமணம் நடத்த முடியும்?
இருந்தாலும் அப்படியா?
அதனால் என் மகனை அழைத்து வாருங்கள்.
இளவரசே
ஆகட்டும்.
தம்பி என்னப்பா தவறு செய்தான்? இந்த விலகிட்டான் குற்றவாளி கண்ணில் அழுகை கண்ணீரோடு இருக்கின்றார். தம்பி என்னப்பா தவறு செய்தான்?
சுகந்தா, இருவரை படிப்பதற்காக வெளிநாடு சென்றீர்கள். படித்துவிட்டு நீ மட்டும் அரண்மனைக்கு வந்து விட்டாய். உன்னுடைய தம்பி உன்னை பிரிந்து எங்க சென்றிருக்கிறார் தெரியுமா?
எங்கு சென்றிருக்கிறார்?
தளபதியார் இல்லம் சென்றிருக்கிறார், தண்ணீர் கேட்டிருக்கிறார். தண்ணீர் கொடுக்க வந்த பெண்ணுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டார் இந்த கொடியவன்.
போதும் நிறுத்துங்களப்பா. நானே ஒரு தவறு செய்தாலும் அண்ணா நீங்கள் செய்வது மாபெரும் தவறு என்று எனக்கே அறிவுரை எடுத்து கூறும் அளவுக்கு அறிவும் ஆற்றல் மிகுந்தவன் என் தம்பி.
ஆமாங்க. ம் ஏங்க எனக்கு கூட தெரியுங்க, அந்த தவறு அவர் செய்திருக்க மாட்டார்.
ஏன் தம்பி அப்ப மட்டும் தவறு செய்திருப்பான்? அதானே
ஏன்னா ரத்த பாசதெல்லாம். ஏன்னா ஒரு நேரத்தை கோபால் விட்டு வா வாழை கொலை வெட்டுறதுக்கு போனீங்க, அண்ணா அடுத்த வீட்டு சொத்து நம்மளுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழை கொலை வெட்டினா தெரிஞ்சு போடுன்னு சிப் சிப்பா அர்த்தம்னு வச்சிங்களேன். அதனால தான் சொல்றேன், அதை பத்தி எனக்கு தெரியும்.
யார் அவன்? ஆமா, இதற்கெல்லாம் யார் சாட்சி?
வீடியோ கேமரா எடுத்து வச்சுக்கிறேன்.
நானே பார்த்தேன் கண்ணால்.
ஆகினால்
ஆகினால் அவனுக்கு மரண தண்டனை கொடுத்திருக்கிறேன்.
அப்பா தம்பிக்கு மரணம் கொடுத்து என் தம்பி பிரிந்த உலகத்தில் நான் எப்படி அப்பா தனித்து வாழ்வேன்?
இளவரசே, கவலைப்பட தேவையில்லை.
உங்க தந்தை கொடுத்ததுமா மரண தண்டனை
தான். ஆனால் தண்டனை இப்போது மாற்றி அமைத்து விட்டோம்.
எப்படி?
தவறு செய்து உன்னுடைய தம்பி.
ஆமா,
பாதிக்கப்பட்டது தங்கை.
இருவருக்கு திருமணம் செய்து வைத்து விட்டால்.
சபாஷ் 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 சபாஷ். தளபதியாரே, தன்னுடைய தீர்ப்பை இந்த நீதிமன்றத்தில் நான் வரவேற்கிறேன்.
ஆ,
ஏ பொறுமையா இரு, அடுத்து சீவரத்து உனக்கு தான், ஓவரா பொங்காத, பொறுமையா கேளு.
ஆகட்டும். ஏண்டா?
மகனே சுகந்தா, மூத்தவன் இருக்கும் பொழுது இளையவனுக்கு எப்படி திருமணம் நடத்த முடியும்?
வச்சாங்க ஆப்ப.
ஆயினால்
அதனால் உனக்கு முதலில் திருமணம், அதன் பிறகுதான் அவனுக்கு திருமணம்.
தீ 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 ஜெகதாதி தாதி தாதி கண்ணால் பார்த்தா ஜோதி ஜோதி ஜோதி.
மகனே சுகந்தா, நான் திருமணம் என்று சொன்ன உடனே ஏப்பா தத்து முத்தன் உணர்ற?
நீங்கள் அறியாத ஒன்று கிடையாது. நான் யார்? ஒரு நாட்டு இளவரசன்.
ஆமா,
உண்மை.
ஏன் அழகைக்கும் அறிவைக்கும் ஏற்றார் போல் ஒரு பெண்ணை பார்க்க வேண்டுமானால் ஏன்
பஸ் ஸ்டாண்டு போனோம். ஓ ஹலோ.
அவளும் ஒரு நாட்டு இளவரசராக இருக்க வேண்டும். அதை தேடி கண்டுபிடிப்பதற்கு ஒரு வாரமாகலாம், ஒரு மாதமாகலாம், ஏன் ஒரு வருடம் கூட கிடக்கலாம்.
ம் அதானே கிடக்கலாம்.
அதனால் தன்னை திருப்ப தள்ளி வைக்க முடியுமா?
அதனால
சரியப்பா, சீக்கிரம்.
நிறைவேற்ற வேண்டும்.
போடு.
ம் வா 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 மாலை மாலை
போட போட போட.
என் தங்கச்சி கூட்டி வந்தா, அண்ணனோட தங்கச்சி கூட்டி வந்தா,
வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்.
என் தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சு.
தங்கச்சி கூட்டி வச்சான்.
அண்ணா நாய் கடிச்சிச்சு.
அண்ணா நீங்களும் மனதார வாத்துங்க.
அம்மா, மனம் போல் காலம் முழுது சந்தோஷமாக வாழ்ந்திருப்பாய் அம்மா.
ஆமா ஆமா.
அத்தை நீங்களும் வாத்துங்க.
ஆ நல்லா இரு.
பால் பழ குடுமா அடிச்சுட்டு போ.
என்னது இது ஒண்ணுதான் குறைச்சலா இருக்கு.
ஆ உள்ள மாமியார் முறுக்குதான்.
மருமவ தானே
மாமியார் முறுக்கு
போ போ சரியாயிடும். ஆ சரி ஆயிடும்.
வணக்கம் மாமா.
தளபதியாரே,
மன்னா,
நல்லா இரு, நல்லா இரு.
ஏய் போ போ போ.
கருத்த முகமுடி கண்டுபிடிக்க வேண்டும் என்று உரைத்தேன். என்னையா செய்து கொண்டிருக்கிறாய்?
தேடிக்கொண்டே இருக்கிறேன், இதுவரை கிடைக்கவில்லை.
தளபதியாரே, இனி உன்னை நம்ப முடியாது.
மன்னா, ஏன்?
என் நாட்டை கதிகலக செய்திருக்கின்ற கருத்த முகமுடி எங்கிருந்தாலும் சரி, நானே செல்லுகிறேன். அவன் எந்த மூலையில் இருந்தாலும் தேடி கண்டுபிடித்து தரத்தரம் என்று இழுத்து வந்த நீதிமன்றத்தில் உனக்கு சரியான தண்டனை நானே கொடுக்கிறேன்.
அப்பா நில்லுங்களப்பா.
மகளே,
நீங்கள் யார்? ஒரு நாட்டு மாமன்னர் அப்படி கூடது உங்க மகன் நான் இருக்கக்கூட நீங்கள் சென்று அந்த கருத்து மொழி தேடி கண்டுபிடிப்பதாம். வீரவாளை வாய்த்து என் கருத்தில் ஒப்படைத்து போய் வாழ மகன் என்று வாழ்த்து அனுப்புங்கள். புறப்படுகிறேன். அந்த கருத்து மொழி எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து உங்கள் பாதத்தில் நான் ஒப்படைக்கின்றேன் அப்பா.
பாலே மகளே பாலே, உன் வீரத்தை பாராட்டுகிறேன். நீ இருப்பதை நான் மறந்து விட்டேன் மகனே.
அப்பா
குடிக்கு பிறந்தது புரியா வர ஒண்ணு போட்டா.
ம் பூனியாகமா வேற ஒன்று போட்டா சொல்றோம் நம்மளுக்கும்.
பாலே, சென்ற அந்த கருத்த மூடி கண்டுபிடித்து இழுத்து வந்து என் முன்னே நிறுத்துவது உன்னுடைய கடமை.
ஆகட்டும் அப்பா.
வெற்றி உனக்கு.
இவ்வளவுதானே. என் தந்தை அந்த கருத்து மொழி தேடி கண்டுபிடித்து வருவார் உத்தரவிட்டிருக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி கூடது போர்ப்படை தளபதி என்ற முறைக்காக நீங்களுமே நான் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும்.
விரைந்து சென்று அந்த கருத்தை மூடி கொண்டு வாங்க.
அப்படியா?
அவனை என் கையாலே வச்சு சாவடிக்கணும். பரபர பரபர
புறப்படுகிறேன்.
சாமியா சாமியா எங்க பாரு. ஏன் ஏன் எங்களுக்குள்ள ஒரு பர்சனல் மேட்ருங்க
என்னடா
கேட்டுக்கு போயிட்டோம்.
அது.
போப்பா.
நீ போ, நீ அடி போ. எங்கங்க போறீங்க?
டேய், கருத்து மொழி தேடி கண்டுபிடித்து வர போறேன்.
போறதும் போ, சும்மா போகாது.
ஏண்டா
ஒரு தாம்புக்காரு ரோப் ஏத்துமோ.
டேய், தாம்புக்கு ஒரு ரோப்பா?
ஆமா, ஆளு கொஞ்சம் கனமா இருந்தாலும் இருக்கலாம்.
ஏண்டா? ஏய், அவன் ஆளு காலமா இருப்பான்னு உனக்கு எப்படி தெரியும்?
கயித்துல நாய் செங்கிலி எல்லாம் போட்டுன்னு இருப்பான், உத்தராட்சம் வர போட்டுன்னு இருப்பான்.
ஏய், நாய் சங்கிலி போட்டிருப்பானா? அதெல்லாம் எப்படா சொல்ற?
ஏங்க ஒரு கருத்து கணிப்பு இந்த மாதிரி இருக்கலாம்.
ஓஹோ, இப்படி இருக்கலாம். ஊராட்சி உலையில போட்டவன், அதனால கொஞ்சம் தடிமனா இருப்பான், அதனால சொல்றேன்.
ஆ அதே தான் அதே தான்.
சரி, இருந்தாலும் புறப்படுகிறேன்.
மு முடியெல்லாம் வர நீட் நீட்டா இருக்கும்.
அந்த கருத்து முடிய. டேய், முடிநீட்டாரு உனக்கு அப்புறம் தெரியும்.
இல்லைங்க, அந்த மாதிரி இருக்கலாம்.
அப்படியா?
வெளியே வந்து முடி வெட்ட முடியாதுல்ல.
மறைந்து ஒளிந்து வாழ்பவன், ஆகினால் முடிவெற்றிருக்க மாட்டான்.
அதான் அதான்.
புறப்படுகிறேன்.
போறோம், வாங்கதான் போறான்.
என்ன
அவன் கேட்டான் ஆள் அவன் குண்டா இருப்பானா ஒல்லியா இருப்பானானே?
ஏங்க, ஆனா ஆளை பார்த்த மாதிரி ஏதோ ஒரு யுகத்தில் அடிச்சு விட்டேன்.
இல்ல கைத்துல நாய் சைக்கிள் போட்டு கேட்டானா? முடி நீட்டிட்டு இருக்கவன் கேட்டானா?
சரி சரி,
போறவனை போக விட்டு.
எங்கடா தேடி கண்டுபிடிக்க போறான்?
அதானே
நாட்டிய கதிகலக செய்தவனுக்கு கருத்த முகமுடி நான் இங்க இருக்கும்போது யார பிடிக்க போறான்?
அதானே.
காலம் தேடி தேடி தேடிய
சாக போறான்.
ஏய்
அலை போறான்.
பரவாயில்ல.
ஆ ம்
முதல் படி
வெற்றி அடைந்தது.
சக்சஸ் தீட்டுவோம்.
அடுத்தபடி.
தீட்டுவான். புறப்படு.
ஓ.